எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோனாலிகா செவன் ஃபார்ட்டி, அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு சேலம் டைப்பு டிப்பருங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு சிங்கிள் ஓட்டை ஃபுல் கேஜி விழுங்க. இது எல்லாமே தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டி இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க. வண்டி அன்ரிஜிஸ்டர் வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி எங்குமே பெயிண்ட் டச் கிடையாதுங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பேனட்டு மெர்க்காடு எல்லாமே அரிப்பு ஓட்டை எதுவுமே கிடையாதுங்க. நல்லா சுத்தமான இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியில் உங்களுக்கு கல்டிவேட்ரு, கேஜிவீலு, ரொட்டவேட்ரு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, அந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெவியான டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. டிப்பர் தாங்க புதுசாக உங்களுக்கு ஃப்ளோரிங் சீட்டு போட்டிருக்காங்க. புது சீட்டுங்க உங்களுக்கு. சிங்கிள் சீட்டு உங்களுக்கு டென் கேஜி சீட்டுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான டிப்பருங்க. பெயிண்டிங் வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க. டிப்பரில் எந்த வேலையும் இல்லைங்க. அப்படியே எடுத்து ஓட்டலாம். டிப்பரோட சேர்த்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் ஓட்டை ஃபுல் கேஜியில் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. ஒரு கம்மி பட்ஜெட்டில் எனக்கு எல்லாமே செட்டாக வேணும் அப்படின்னா இந்த டிராக்டரு மற்றும் கேஜிவில் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இது எல்லாமே இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இது எல்லாமே சேர்ந்து செட்டாக கேட்கின்ற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.